அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மாயின் வமன் தபிஅஹு வ தாஅஹு பித்தீனி இலா யௌமித்தீன். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பேரருளால் சுபஹுடைய தொழுகையை ஜமாத்தோடு நிறைவேற்றிவிட்டு அவனது ஆலயத்தில் அவனது மார்க்க செய்திகளை அறிந்து கொள்வதற்காக நாம் அனைவரும் ஒன்று திரண்டிருக்கிறோம். இந்த நல்ல தருணத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த இறைவனுடைய பேரருள் மிக்க ஒரு அமலான துவாவை குறித்து நாம் அறிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹுடைய தூதர் அவர்கள் தொழுகை, நோன்பு, ஜக்காத்து, ஹஜ்ஜு, திக்ருகள், குர்ஆன் ஓதுவது என்று எத்தனையோ பல அமல்களை மறுமையினுடைய நற்பேரை பெற்றுத்தரக்கூடிய நற்பாக்கியத்தை நமக்கு அடைய செய்யக்கூடிய பல அமல்களை நமக்கு காட்டி தந்திருக்கிறார்கள். இத்தனை பல அமல்களில் மிக மேன்மையான ஒரு அமலாக நபிகளார் நமக்கு உணர்த்தி தந்த ஒரு அமல்தான் அல்லாஹ்விடத்தில் நீங்கள் முறையிடுங்கள், மன்றாடுங்கள், துவா செய்யுங்கள் என்கிற அந்த அமல். ஏனைய அமல்களை காட்டிலும் இந்த அமலுக்கு இஸ்லாத்தில் அல்லாஹ்விடத்தில் அதிகமான மதிப்பு கிடைப்பதற்கான காரணம், அல்லாஹுவை விட்டால் வேறு கதி இல்லை என்பதை நீங்கள் ஒப்புக்கொள்ளக்கூடிய அமல் என்பது துவா மட்டும்தான். அதில் வேற எந்த அமலும் வந்து அதற்கு நிகராக சொல்லிவிட முடியாது. எங்களுக்கு நீ தரக்கூடிய அருளை தவிர, நீ தரக்கூடிய பேரருளை தவிர வேறு எந்த விதமான போக்கிடங்களோ வழித்தடங்களோ எங்களுக்கு இல்லை என்பதை அல்லாஹ்விடத்தில் நீங்கள் முறையிடக்கூடிய ஒரு காரியத்திற்கு பெயர் தான் துவா. அதனால் தான் நபி அவர்கள் சொன்னார்கள், அத்துவாவு ஹுவல் இபாதா. துவா இருக்கிறது, இது வணக்க வழிபாடுகளுக்கெல்லாம் முதன்மையானது, தலையாயது என்றார்கள். இதுதான் வணக்கம் என்று குறிப்பிட்டார்கள். நீங்கள் மற்ற மற்ற அமல்கள் எதை செய்தாலும் சரி, அந்த அமலில் எல்லாம் இறுதியில் ஒரு துவா இருக்கும். நீங்கள் தொழுகிறீர்கள், நோன்பு வைக்கிறீர்கள், ஜக்காத்து செய் கொடுக்கிறீர்கள், ஹஜ்ஜு செய்கிறீர்கள், இந்த அமலுக்கு பின்னால் எல்லாம் ஒரு பிரார்த்தனை மறைமுகமாக இருக்கிறது. யா அல்லாஹ், இந்த அமலை நான் செய்வதெல்லாம் மறுமையில் உன்னிடத்தில் கூலியை பெறுவதற்காக, உன்னுடைய தண்டனையிலிருந்து தப்புவதற்காக, நான் செய்த பாவத்திற்கான பிராயச்சித்தமாக, சொர்க்கத்தை அடைவதற்காக என்று எல்லா அமலுக்கு பின்னாலும் இந்த கோரிக்கை இருக்கும். அப்ப அதனால் எல்லா பிரார்த்தனை, எல்லா காரியத்திற்கு பின்னால் துவா இருப்பதனால் துவா தான் நம்முடைய வணக்க வழிபாடுகளில் மிக பிரதானமானது, முக்கியமானது என்று அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள்.
இப்ப இந்த துவாவுக்கு இஸ்லாம் என்னென்ன அங்கீகாரங்களை எல்லாம் தருகிறது என்றால், நீங்கள் துவாவை செய்ய செய்ய அல்லாஹ்விடத்தில் நேர்வழியை அதிகமாக பெற்றுக்கொண்டு இருப்பீர்கள். இதை திருக்குர்ஆன் சொல்கிறது. இதா சஅலக்க இபாதி அன்னி ஃபஇன்னி கரீப், நபியே என்னை பற்றி என்னுடைய அடியார்கள் உங்களிடத்தில் கேட்டால் நீங்கள் சொல்லுங்கள், நான் பக்கத்தில் தான் இருக்கிறேன். உஜீபு தாவத்த தாஆ இதா தஆனி, அழைப்பவர்கள் என்னை அழைக்கட்டும், நான் அவர்களுக்கு பதிலளிக்கிறேன். நீங்கள் என்னன்னாலும் கேளுங்க, எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் கேளுங்கள், எந்த சூழ்நிலையில் இருந்து வேண்டுமானாலும் கேளுங்கள். நீங்கள் துவா செய்தால் அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். அவர்கள் என்னையே நம்பட்டும், என்னிடத்திலே அவர்கள் பிரார்த்தனை செய்யட்டும். லஅல்லஹும் யர்ஷுதூன், அவர்கள் நேர்வழி பெறுவார்கள். அப்ப நேர்வழி பெறுவதற்கென்று இஸ்லாம் காட்டித் தருகிற மிக பிரதானமான அமல் என்றால் நீங்கள் துவா செய்யுங்கள். உங்களுடைய தேவைகள் எல்லாவற்றையும் அல்லாஹ்விடத்தில் முறையிடுங்கள். எந்த அளவிற்கு என்றால் நபியவர்கள் சொன்னார்கள், செருப்பினுடைய வார் அருந்தால் கூட அந்த வார் அருந்து போவது என்பது சாதாரண ஒரு காரியம். நீங்கள் தைத்துக் கொள்ளலாம் அல்லது இன்னொரு செருப்பை பெற்றுக்கொள்ளலாம் என்ற மிக அற்பமான ஒரு காரியம். இதை கூட நீங்கள் அல்லாஹ்விடத்தில் முறையிட்டு விட்டு அதை நீங்கள் தேடச் செல்லுங்கள். அதற்கான அடுத்த கட்ட சூழ்நிலையை நோக்கி நீங்கள் நகருங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள். எல்லா நிகழ்விலுமே துவா அடங்கியிருக்க வேண்டும். இந்த துவா தான் நீங்கள் அல்லாஹ்வுடைய கட்டளையின் அடிப்படையில் செயல்படுகிறீர்கள் என்பதையும் அல்லாஹ்வையே நீங்கள் சார்ந்து இருக்கிறீர்கள் என்பதையும் உணர்த்தக்கூடிய அமலாக மார்க்கம் பார்க்கிறது. அதனால் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் இந்த துவாவுக்கு நமக்கு கொடுத்த சில முக்கியமான ஒரு சிறப்பு தன்மைகளை நீங்கள் பாருங்கள். நபிகளார் சொன்னார்கள், நீங்கள் அதிகமாக அல்லாஹ்விடத்தில் துவா செய்யுங்கள். துவாக்கள் மூன்று அடிப்படைகளில் அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்படும். நான் மூன்று காரியங்கள், இதுல ஏதாவது ஒண்ணுல அந்த துவா கண்டிப்பாக அங்கீகரிக்கப்பட்டுவிடும். ஒன்று, நீங்கள் கேட்டதை அல்லாஹ் தருவான். யா அல்லாஹ் எனக்கு ஒரு சொந்தமான வீட்டை தா, ஒரு வாகனத்தை தா, ஆண் பிள்ளையை தா, பெண் பிள்ளையை தா, இன்னென்ன வகையான பொருளாதாரத்தை தா என்று அல்லாஹ்விடத்தில் இம்மை ரீதியாகவோ மறுமை ரீதியாகவோ நீங்கள் எதை கேட்டாலும் அதை அல்லாஹ் தருவான். இது முதல் வகை. ஒருவேளை நீங்கள் கேட்டதை அல்லாஹ் தர வேண்டாம் என்று முடிவில் இருந்தால், அப்படிலாம் அல்லாஹ் முடிவுக்கு வருவான். நாம் அல்லாஹ் கிட்ட என்ன கேட்போம்னு கேட்டால், அல்லாஹ் ஒரு வாகனத்தை தான்னு கேட்போம். ஒரு கார் இருந்தா நல்லா இருக்கும், ஒரு சொந்தமா ஒரு வீடு இருந்தா நல்லா இருக்கும், இது இருந்தா நல்லா இருக்கும், இந்த வேலை கிடைச்சா நல்லா இருக்கும். நீங்க அல்லாஹ் கிட்ட ஆயிரம் கோரிக்கை வைப்பீர்கள். எல்லா கோரிக்கையுமே உண்மையிலே நமக்கு நல்லதாக இருக்காது. சில கோரிக்கைகள் நமக்கே பாதிப்பாக கூட இருக்கலாம். அல்லாஹ் திருக்குர்ஆனிலே சொல்கிறான் சூரா பக்ராவில், அதாவது குத்திப லக குத்திப அலைக்குமுல் கிசாஸ் வஹுவ குர்ஹுல் லக்கும், நீங்கள் வெறுத்த போதிலும் போர் செய்வது உங்கள் மீது கடமையாக்கப்பட்டிருக்கிறது. அசா அன் தக்ரஹு ஷையன் வஹுவ கைருல் லக்கும், நீங்கள் ஒன்றை வெறுக்கலாம், அது உங்களுக்கு நல்லதாக இருக்கலாம்.
வ அஸா அன் துஹிப்பு ஷையன் வஹுவ ஷர்ருல் லக்கும், நீங்கள் ஒன்றை விரும்பலாம், அது உங்களுக்கு கெட்டதாக இருக்கலாம். வல்லாஹு யஅலமு வ அன்தும் லா தஅலமுன், அல்லாஹ் அறிவான், நீங்கள் அறிய மாட்டீர்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்ப நம்ம விரும்புறது எல்லாமே நமக்கு நல்லது என்று அர்த்தம் கிடையாது. சிலது நல்லதாக அமையும், சிலது நமக்கே பாதிப்பாக அமைந்துவிடும். அப்ப அல்லாஹ் கிட்ட அல்லாஹ் இதைத்தான் அதைத்தான் ஆயிரம் கோரிக்கைகளை வைக்கும் போது சில கோரிக்கைகள் உண்மையில் நமக்கு பாதிப்பை தரக்கூடியதாக இருக்கும், நாம் அதை அறிய மாட்டோம். அப்ப அல்லாஹ் அதற்கு என்ன செய்வான்னா அந்த துவாவை ஏற்றுக்க மாட்டான். அதை அல்லாஹ் வேறு இரண்டு வழிகளில் அந்த துவாவை நன்மையாக மாற்றுகிறான் என்று நபி அவர்கள் சொன்னார்கள். எப்படி நன்மையாக மாற்றுவான் என்றால், இந்த துன்யாவில் ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு ஒரு பாதிப்போ பிரச்சனையோ கேடோ ஒரு இழிவோ உங்களுக்கு வர வேண்டி அல்லாஹ் நாடி இருந்தால் வரக்கூடிய ஒரு பிரச்சனை உங்களுக்கு எடுத்து விடுவான். அவ்வளவுதான். நீங்க ஒரு துவா செய்றீங்க, யா அல்லாஹ் எனக்கு வாகனத்தை தா, இந்த வேலை எனக்கு தா, இந்த படிப்பை எனக்கு தா, இதை எனக்கு தா, அதை எனக்கு என்ன ரசூலா எல்லாத்தையும் கேட்க சொன்னாங்கல்ல. நீங்கள் செருப்பு வாறு அருந்தால் கூட கேளுங்கன்னா ஒரு நாளைக்கு ஆயிரம் துவாவது கேட்கணும். நம் வாழ்க்கையில ஆயிரம் நிகழ்வாவது நடக்கும். ஒரு நாளைக்கு ஆயிரம் முறை நீங்க கேட்டீங்கன்னா அதுல ஒரு ஐநூறு நடக்குதுன்னா ஒரு ஐநூறு நடக்காது. அது உங்களுக்கு கெட்டதாக இருக்கலாம், பிரச்சனைக்குரியதாக இருக்கலாம். இந்த ஐநூறை உங்கள் எதிர்காலத்தில் நடக்கக்கூடிய ஒரு ஐநூறு பிரச்சனைகளை அல்லாஹ் நீக்கி விடுகிறான். உங்கள் எதிர்காலத்தில் நடைபெறக்கூடிய ஏதாவது ஒரு இழிவை, ஒரு சங்கடத்தை, ஒரு கேடை, ஒரு கஷ்டத்தை, ஒரு நஷ்டத்தை அல்லாஹ் நீக்கி விடுகிறான். இந்த விதத்தில் கூட அல்லாஹ் துவாவை அங்கீகரிப்பான் என்று நபியவர்கள் சொன்னார்கள். மூன்றாவது காரியம் என்னவென்றால், அல்லாஹ் உங்களுக்கு ஒருவேளை தீங்கை எடுக்காமல் இருந்தால் கூட இதை அல்லாஹ் மறுமையில் ஒரு நன்மைக்குரிய களஞ்சியமாக ஆக்கி தருகிறான். எப்படி திக்ரு செய்தால் அல்லாஹ்விடத்தில் நன்மையோ, தொழுதால் நன்மையோ, நோன்பு வைத்தால் நன்மையோ, துவா செய்தால் நன்மை. நீங்க அது கிடைக்குது கிடைக்கல அது ரெண்டாவது. யா அல்லாஹ் எனக்கு இதையெல்லாம் தா என்று அல்லாஹ்விடத்தில் முறையிடும் போது என்ன நம்பி நீ கேட்டுட்ட, அதனால் அதற்காக மறுமையில் நீ கூலியை பெற்றுக்கொள்வாய் என்று அல்லாஹுடைய தூதர் அவர்கள் இது குறித்து அல்லாஹ் இப்படி பதிலளிப்பான், இப்படி பரிசு தருவான் என்று நபி அவர்கள் சொன்னார்கள். இதை கேட்ட உடனே சஹாபாக்கள்ல சிலர் சொல்றாங்க, இந்த செய்தி எங்களுக்கு தெரியாமல் போனது, இது எங்களுக்கு முன்பாகவே தெரிந்திருந்தா நாங்கள் என்ன செஞ்சிருப்போம், ஒவ்வொரு சின்ன சின்ன காரியத்திற்கு கூட துவாவோடு நாங்கள் அணுகியிருப்போம், எவ்வளவு துவா கேட்டிருப்போம் தெரியுமா? ஏன்னா கண்டிப்பா அதை ஏற்றுக்கொள்வான் ஒரு புறம், ஒருவேளை அதை ஏற்றுக்கொள்ள மாட்டான் என்றால் என்னுடைய பின்னால் வரக்கூடிய ஒரு கஷ்டத்தை அல்லாஹ் நீக்குகிறான், அது கூட நன்மை தானே. நான் அதை கேட்கல, கேட்காமலேயே எனக்கெல்லாம் அந்த கஷ்டத்தை நீக்குகிறான். ஒருவேளை அதையும் நீக்கவில்லை என்றால் நான் தொழுது செய்யக்கூடிய அமல்களை, நான் குர்ஆன் ஓதி செய்யக்கூடிய அமல்களை, நான் திக்ர் செய்து செய்யக்கூடிய அமல்களை ஒரு துவாவின் வாயிலாக அல்லாஹ் எனக்கு நன்மையாக தருகிறான். கேட்கறதுக்கு மனிதன் கஷ்டப்பட போறது கிடையாது. அதனால தான் அல்லாஹ் திருக்குர்ஆனிலே சொல்கிறான், மனிதன் பெரும் அவசரக்காரனாக இருக்கிறான். அவன் நன்மைக்கு அவசரப்படுவதை போன்று அல்லாஹ்விடத்தில் முறையிடுவதை போன்று எதையும் கேட்கிறான், தீமையும் அவன் கேட்டுக்கிட்டு இருக்கிறான். அவனுக்கு அது தீமைன்னு தெரியல. அல்லாஹ்விடத்தில் அவன் தீமையும் கேட்கிறான். ஒக்கான இன்சான அஜூலன், மனிதன் பெரும் அவசரக்காரனாக இருக்கிறான் என்று அல்லாஹ் சொல்கிறான். அவன் எதற்கு மனிதன் வந்து ஓய மாட்டான் என்றால் கேட்க மட்டும் ஓய மாட்டான், கேட்டுக்கிட்டே இருப்பான். இதைத்தான் அதைத்தான் அல்லாஹ்விடத்தில் ஏராளமான கோரிக்கைகளை முன்னெடுத்து வைப்பான். இந்த செய்தியை நபி அவர்கள் சொல்கிறார்கள், நீங்கள் எல்லாவற்றுக்கும் கேளுங்கள், அல்லாஹ் என்ன செய்ய மாட்டான், சலிப்படைய போவது கிடையாது. உனக்கு வேற வேலையே கிடையாது, எப்ப பார்த்தாலும் என்கிட்ட துவா செஞ்சுக்கிட்டே இருப்பியா, இப்படி அல்லாஹ் நம்மிடத்தில் பேச மாட்டான். துவா செய்வதை அல்லாஹ் விரும்புகிறான். நீங்க அதிகமா கேளுங்க, நீங்க எவ்வளவு கேட்டாலும் என்னுடைய கசானா இருந்தால் அது குறைய போறது கிடையாது. நான் கொடுக்காத மனமற்றவனும் கிடையாது. அதனால தான் அல்லாஹ் திருக்குரானிலே சொல்கிறான், அல்லாஹ்வுடைய கசானா, அல்லாஹ்வுடைய அந்த பேரருள் நிரம்பிய கசானா இருக்குது, அது ஒரு பொருளாம் கிடையாது, அது அவன் ஆற்றல். ஒருவேளை அவனுடைய ஆற்றல் மனிதர்களுக்கு இருந்தால், இதை நாம சொல்லக்கூடாது, ஆனா அல்லாஹ்வா சொன்னா எடுத்து சொல்லலாம். அல்லாஹ்வுடைய சக்தி எனக்கு இருந்தா, அல்லாஹ்வுடைய சக்தி உனக்கு இருந்தா நம்ம சொல்லக்கூடாது. ஆனால் அல்லாஹ்வே அதை பதிவிடுகிறான் என்றால் அதை எடுத்து சொல்லலாம். திருக்குரானிலே அல்லாஹ் சொல்கிறான், அல்லாஹ்வுடைய கசானா, அல்லாஹ்வுடைய பேரருள் மிக்க அந்த காரியம் ஒருவேளை மனிதர்களுக்கு இருந்தால், அது யாருக்கு இருந்தாலும் சரி, அது எவ்வளவு பெரிய நல்லவர் இறையச்சவாதியாக இருந்தாலும் சரி, கெட்டவர்களாக இருந்தாலும் சரி, மனிதர்கள் கட்டாயம் எப்படித்தான் இருப்பார்கள், கஞ்சர்களாகத்தான் இருப்பார்கள். ஏன் அருளும் ஆற்றலும் குறைய போறது கிடையாது. அள்ளி அள்ளி கொடுத்தாலும் அதுல ஒண்ணு கூட குறையாது. ஆனால் மனிதன் எப்படி நினைப்பான், அவன் உள்ளத்தில் இயல்பாக கஞ்ச உள்ளம் இருக்கிறது. அவன் அப்பம் கூட குறைவா தான் கொடுப்பான், குறைஞ்சாலும் குறைஞ்சிரும், எதுக்கு கொஞ்சம் கம்மியாவே கொடுப்போம். இப்படித்தான் என் அருள் அவனிடத்தில் இருந்தால் கூட, அதில் அவன் ஆதிக்கம் செலுத்துகிற இடத்திற்கு வந்தால் கூட அவன் கஞ்சனாகத்தான் இருப்பான். அவன் அல்லாஹ் கஞ்சனா தான் படைச்சிருக்கிறான். அப்ப அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அருள் வளம் குறையாதவன், அவன் எல்லாவற்றையும் அள்ளி வழங்குவதற்கு மனம் படைத்தவன். அப்படிப்பட்ட அந்த பேரருள் மிக்க அந்த ஏக நாயனிடத்தில் ஒவ்வொரு சின்ன சின்ன காரியத்திற்கு கூட நீங்கள் அல்லாஹ்விடத்தில் முறையிடலாம். ஒரு பட்டன் வந்திருக்கும், அதை சீர்படுத்த கூட நீங்கள் அல்லாஹ்விடத்தில் கேளுங்கள். ஒரு கண்ணுல தூசி விழுந்திருக்கும், அதை குணப்படுத்துவதற்கு கூட நீங்கள் அல்லாஹ்விடத்தில் கேளுங்கள். சின்ன சின்ன நிகழ்வுகளுக்கு கூட நீங்கள் அல்லாஹ்விடத்தில் துவா செய்தால் மறுமை ரீதியான நன்மைக்கு நன்மையை சேர்க்கிறீர்கள், பின்னால் வரக்கூடிய கஷ்டங்களை நீங்கள் நீக்கிக் கொள்கிறீர்கள். தற்பொழுது அல்லாஹ்விடத்தில் நீங்கள் பிரார்த்தனை செய்து அந்த பிரார்த்தனைக்கான விடிவு காலத்தையும் தெளிவையும் தீர்வையும் சேர்த்து நீங்கள் பெற்றுக்கொள்கிறீர்கள். இப்படிப்பட்ட நன்மைக்குரிய களஞ்சியமான இந்த துவாவை எல்லா நிலைகளையும் செய்யுங்கள். இது ஏன் நம்ம நினைவுபடுத்துறோம்னா, துவா செய்யணும்னாலே கண்டிப்பா தொழுதுதான் கேட்கணுங்கிற ஒரு நம்பிக்கை மக்கள் மத்தியில பதியப்பட்டிருக்கு. தொழுதாதான் துவா, சுஜூதுல துவா அல்லது அத்தஹியாத்துல துவா அல்லது ஃபர்லான தொழுகை முடிந்த பிறகு கையேந்தி துவா என்ற ஒரு மனநிலை அப்படி கிடையாது.
அல்லாஹுடைய வாசல்கள், அவனுடைய செவிப்பறைகள் இருபத்தி நான்கு மணி நேரம் திறந்தான் இருக்கும். அதனால தான் அல்லாஹ் திருக்குர்ஆனில் சொல்கிறான், நீங்கள் பகிரங்கமாக பேசினாலும் ரகசியமாக பேசினாலும் பரம ரகசியத்தை பேசினாலும் என் காதுல விழுங்குறான். நீங்கள் சத்தமாக பேசியும் லேசாக பேசியும் என்னை பொறுத்தவரை சமம் என்று அல்லாஹ் சொல்கிறான். அல்லாஹுடைய காதுகள் திறந்தே இருக்கிறது. எல்லா நேரத்திலும் அவன் நம்முடைய வார்த்தைகளை, நம்முடைய உள்ள எண்ண ஓட்டத்தை கூட அறிந்து கொண்டே இருக்கிறான். எப்பவுமே அல்லாஹ் அலுவலில் இருக்கிறான். குர்ஆனிலே அல்லாஹ் சொல்கிறான், எஸ் அல்ஹும் மன்ஃபி சமாவாத்தி வல் அர்து குல்ல யௌமின் ஹுவ ஃபி ஷஅன் ஃபபி ஐ ஆலாயி ரப்பிக்குமா துகத்திபான். வானங்களிலும் பூமியிலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஏராளமான அலுவல்களில் ஒவ்வொரு நாளிலும் அவன் இருக்கிறான். மனிதர்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள், படைப்புகள் கேட்டுக்கொண்டிருக்கிறது. தினம் தினம் அல்லாஹ் அலுவலில் இருக்கிறான். அல்லாஹ்வுடைய அருளில் எதை நீங்கள் பொய் என்று கருதுகிறீர்கள் என்று அல்லாஹ் கேட்கிறான். அப்ப தினமும் அல்லாஹ்க்கு ஒர்க் இருக்கு. ஆனா அந்த ஒர்க்கில் என்றைக்குமே அவன் சோர்வடைந்தது கிடையாது. அவனுடைய முக்கியமான பணிகள்ல ஒன்று என்ன? படைப்புகள் கேட்கக்கூடிய கோரிக்கை நிறைவேற்றி வைப்பது. எவ்வளவோ மனுக்கள் அவன்கிட்ட வந்துகிட்டே இருக்கு. ஒவ்வொரு நாள் பல கோரிக்கைகள், பல பெட்டிஷன், பல மனுக்கள் வந்து கொண்டிருக்கிறது. எல்லாவற்றையும் அவன் கணக்கு பார்த்து அனுப்பி கொண்டுதான் இருக்கிறான். அப்படிப்பட்ட இறைவனிடத்தில் சின்ன சின்ன காரியங்களுக்கு கூட நீங்கள் முறையிடுங்கள். இந்த முறையிடுவது உங்களுக்கு இயல்பாகவே எதை உணர்த்தும் என்று கேட்டால், மிக பெரும் பிரச்சனைகள் வரும்போது கூட நீங்கள் அல்லாஹ்வை தேடிதான் வருவீர்களே தவிர அடுத்தவர்களை தேடி செல்வதற்கு உங்கள் மனம் இயங்காது. அதற்கு உங்களுக்கு துடிப்பு வராது. நம்ம ஏன் அதிகமான நேரத்தில் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனைக்கு வருவதில்லை என்றால், நம்ம உதவிகளை எல்லாம் படைப்புகளோடு முடிச்சிடறோம். ஒரு கடன் தேவைப்படுதுன்னு வைங்க, டக்குன்னு அண்ணன் ஞாபகம் தம்பி ஞாபகம் வருது. ஒரு பிரச்சனை, ஒரு தேவை, ஒரு நபருக்கு நமக்கு யாராவது ஒருத்தருக்கு உதவி செய்ய வேண்டும், எதுவாக இருந்தாலும் சரி, உடனே நமக்கு படைப்பு ஞாபகம் வருதே தவிர படைச்சவன் ஞாபகம் வரல. ஏன்னா படைத்தவனிடத்தில் நாம் முறையிட்டது குறைவு, படைப்புகளிடத்தில் முறையிட்டது தான் அதிகம். இதுக்கு அப்படி மாற்றமான தீர்வை நாம் பெற்றுக்கொள்வோமே ஆனால் ஒரு ஏகத்துவத்தில் உறுதிமிக்கவர்களாக மாறுவதற்கு துவா மட்டும்தான் அடித்தளம். எல்லா நபியும் நீங்க பாருங்களேன், அவர்கள் வைராக்கியத்தோடு தங்கள் வாழ்க்கையை கடைபிடித்தாலும் துவா இல்லாம தங்கள் அமல்களை அவங்க தொடங்கினது கிடையாது. பத்ரகாலத்துக்கு போறாங்க, முன்னூற்று சொச்ச மாணவர்களை, முன்னூற்று சொச்ச மனிதர்களை, சகாபாக்களை அழைத்து சென்ற அல்லாஹுடைய தூதர் அந்த சகாபாக்களோடு சேர்ந்து ஐயாயிரம் மூவாயிரம் போர்க்கலையை கற்ற வானவர்களை அல்லாஹ் அனுப்பியிருக்கிறான் என்று வாக்குறுதி கிடைத்த பிறகு கூட, தனக்கு கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும் என்ற தைரியம் வந்த பிறகு கூட, நபிகளார் பத்ர் தினத்தினுடைய முந்தைய நாள் கைகளை உயர்த்தி அல்லாஹ்விடத்தில் மிக கடுமையாக பிரார்த்தனை செய்தார்கள். அந்த பிரார்த்தனையினுடைய விடிவு காலம் எப்படி மாறியதென்றால், மேலே போட்டிருக்கிற ஆடை கீழே விழுது. ரசூலா கையை இறக்க மாட்டேங்கிறாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு பக்கத்துல நிக்கிறாங்க. கையை இறக்கவே மாட்டாங்களான்னு நினைக்கிற அளவிற்கு கைகளை உயர்த்தி கொண்டே இருக்கிறார்கள். பிறகு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கீழே கிடக்கிற மேலாடை எடுத்து உதறி ரசூல்லாவுடைய மேனியிலே போட்டு போர்த்தி நபிகளாரை கட்டி அணைத்து சொல்லுகிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதர், நீங்கள் அதிகம் அல்லாஹ்வை முறையிட்டு விட்டீர்கள், கண்டிப்பா அல்லாஹ் தருவான் அப்படின்னாங்க.
அவ ஆகப்பெரும் ஏகத்துவவாதிகளை யார்கிட்ட தான் முறையிடுறாங்க? ரப்பு கிட்ட தான். எப்படி முறையிட்டாங்க? சும்மா சிம்பிளா கேட்டுட்டு வரல, எல்லாம் நீ தந்துரு இப்படிங்கிறதுல வரல, நீ தந்துதான் ஆகணும்னு முறையிட்டு நின்று கொண்டே இருந்தார்கள். இப்படி அல்லாஹ் கிட்ட அடம் பிடிச்சு கேட்கிற அந்த காரியத்தை அல்லாஹ் ரொம்ப விரும்புறான். அந்த துவாவுக்குத்தான் அதிக மதிப்பையும் தருகிறான். அதனால் எல்லா நிலைகளிலும் எல்லா சூழ்நிலையிலும் அல்லாஹ்விடத்தில் மன்றாடுங்கள், முறையிடுங்கள், அடம்பிடித்து அல்லாஹ்விடத்தில் கேளுங்கள். உங்களுடைய அத்தனை காரியத்தையும் அல்லாஹ் சுமூகமாகவும் இலகுவாக மாற்றித் தருவான். உங்கள் எல்லா துவாக்களும் அங்கீகரிக்கப்படுவதற்கு நீங்கள் நம்பி அல்லாஹ்விடத்தில் கேட்பதுதான் அதற்கு ஒரே தீர்வாக இருக்கும் என்பதை சொல்லி எனது இந்த உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.